வணக்கம், இது உங்கள் Factoria. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சுறா. இந்த சுறா அல்ல, இந்த சுறா கடல்களின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுறா. இன்றைக்கி இவனை பற்றி சிறப்பாக பார்ப்போம். முக்கியமாக தமிழர்கள் தொன்மத்தில் சுறா யார், இவன் இந்த பூமியில் எவ்வளோ நாளாக இருக்கான், இவனுடைய பயாலஜி, ஃபிசியாலஜி, சைக்காலஜி அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். சுறாவில் பல வகை இருக்குது. சுமார் 500 இனங்களுக்கு மேலே இருக்கிறதா விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் முக்கியமான இனங்கள்னு சொல்லப்படக்கூடியது great white shark, tiger shark, hammerhead shark, whale shark, bull shark ஆகியவை ஆகும். இந்த கிரேட் ஒயிட் ஷார்க் இனங்கள் இதனுடைய சைஸ் மற்றும் பவரில் ரொம்ப விசித்திரமானது, மிகவும் அதிகமானதும் கூட. சுமார் 6 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. மேலும் 2000 கிலோவுக்கு மேலே எடைகள் கொண்டது. இவன் ஏன் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா இவனுடைய ஜா, அதாங்க பல் அமைப்பு, சுமார் 300 பற்களுக்கு மேலே இவனுக்கு இருக்குது. இதை வச்சு பிடிச்சான்னு வைங்களேன், இல்லை கடிச்சான்னு வைங்களேன், கதம் கதம் தான். மேலும் ரத்தத்தை மோப்பம் பிடிக்கிறதுல இந்த சுறா மிக சிறப்பானது. 1 மில்லியன் ட்ராப் ஆஃப் வாட்டரில் ஒரு ட்ராப் ரத்தம் இருந்தாலே இதனால் மோப்பம் பிடிக்க முடியும். பொதுவாக ஷார்க்குகள் ஃபேமஸ் ஆக காரணமே ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்ட படங்கள். அதில் ஷார்க்குகளை வில்லனாகவும் டார்கெட் பண்ணி துரத்தி ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. உண்மையை சொல்லணுன்னா இடி மின்னலால் போனவங்களை விட ஷார்க்கால் போனவங்க எண்ணிக்கை மிகவும் குறைவு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது டைகர் ஷார்க். இந்த ஷார்க்கை garbage can of the sea அப்படின்னு சொல்லுவாங்க. அதாங்க கடலில் இருக்க குப்பைகள் எல்லாத்தையும் இவன் சாப்பிடுவான். லிட்ரலி எல்லாத்தையும் சாப்பிடுவான். Tyre, camera, licence plate, armour suit, இது எல்லாத்தையுமே அவன் சாப்பிடுவான். இதெல்லாம் மனிதர்களால் ஏற்படுத்தக்கூடிய கடல் மாசுபாடுகள். இது இந்த மாதிரியான மீன் இனங்களை அதிகமாக பாதிக்குது. முக்கியமாக ஷார்க்குடைய லிவரை எடுத்து ஆயில் எடுக்கிறதும் அதனுடைய துடுப்புகளை அறுத்து பயன்படுத்துகிறதும் சுறாவுடைய இனங்கள் அழிஞ்சிட்டு வர்றதனுடைய முக்கியமான காரணங்களாக குறிப்பிடுறாங்க. இந்த ஷார்க்கானது டைனோசரஸ், ட்ரீஸ் எல்லாத்தையும் விட ரொம்ப வயசானது. சுமார் 400 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்துட்டு வருது. ஒரு 5 பெரிய பேரழிவுகளிலிருந்து தப்பிச்சாங்க இவனுடைய கொள்ளு கொள்ளு தாத்தன்ஸ். முக்கியமாக பெரிமியன் பேரழிவு, கிரிட்டேஷியஸ் பேலியோஜீன் பேரழிவு, இதில் இருந்தும் தப்பிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். 450 முதல் 420 மில்லியன் வருடங்கள், அதாவது சிலூரியன் டிவோனியன் பீரியடில் ஷார்க் மாதிரியான ஒரு உயிரினம் இருந்ததாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இவர்களுடைய மூதாதையராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி 370 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ இருக்க சுறாவா உருவாகிருக்கு. சுமார் 23லிருந்து 3.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி 60 அடி நீளமுள்ள megalodon அப்படிங்கிற ஒரு பீஸ்ட் கடலையே ஆட்சி பண்ணுச்சு. பயப்படாதீங்க ஐயா, இப்போ இல்லை. ஆனால் நம்ம ஆளுங்க இன்றைக்கும் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த ப்ரூஃபும் இல்லை. ஷார்க்குகள் இந்த பேரழிவுகளிலிருந்து எப்படி தப்பிக்குது அப்படின்னு பார்த்தா, ஷார்க்கானது அதனுடைய தகவமைப்புகள் மூலமாக எல்லாத்துலேயும் சர்வைவ் ஆகிடுவார். இவர் இல்லாத இடமே இல்லை. நல்ல தண்ணியிலும் இருப்பாங்க, டீப் சீ ட்ரென்ச்லேயும் இருப்பாங்க, ஷேலோ கோரல் ரீஃப்லேயும் இவங்க இருப்பாங்க. பொதுவாக சுறாக்கள் முட்டையும் விடும், குட்டியும் போடும். இன்னும் சிறப்பாக ஸ்பெர்மை ஸ்டோர் பண்ணி எப்போ வேண்டுமோ அப்போ குட்டி போடக்கூடிய திறமைகள் இதுக்கு இருக்குது. இவன் உடம்புல எலும்புகளே இல்லை, ரொம்பவே ஃப்ளெக்சிபிள் ஆனவன். இவனுடைய பற்கள் திரும்ப திரும்ப முளைக்கக்கூடிய திறன் உள்ளது. 20,000த்திலிருந்து 30,000 பற்கள் விழுந்து விழுந்து முளைக்கும் ஒரு சுறாவினுடைய லைஃப் டைம்லேயே. இவன்கிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஃபீல்டு சென்சார் மூலமாக இவனுடைய எதிரிங்களுடைய தசை நகர்வு, இதய துடிப்பு, மணலுக்கு அடியில் மறைஞ்சிருக்கக்கூடிய ப்ரே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான். சார்க்குடைய பைட் ஃபோர்ஸ் 18,000 நியூட்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிகிற மாதிரி சொல்லணும்னா 3 ஆப்பிரிக்கன் யானைகள் ஒரே நேரத்தில் நம்ம நெஞ்சு மேலே ஏறி மிதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவன் கடிச்சா இருக்கும். ஆனால் ரியலாக பார்க்க போனால் ஷார்க் மனிதர்களை தாக்குறது ரொம்பவே குறைவு. ஸ்விம் பண்ணுறவங்கள சீல்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து தான் தாக்கும். அது கடித்த உடனே கசக்குதுன்னு சொல்லிட்டு போயிடும். ஏன்னா மனிதனுடைய டேஸ்ட் அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சுறா உருவாக சுமார் 11 மாதங்கள் ப்ரெக்னன்சி பீரியட். ஒரு தாய்க்குள்ள 2லிருந்து 100 முட்டைகள் வரை இருக்கும். முட்டைகள் தாயின் கருவறையிலேயே குட்டி போட்டுரும். அந்த குட்டிகள் மீதம் இருக்கிற முட்டைகளை அந்த கருவறையிலேயே நீந்தி போய் கடித்து சாப்பிட்ரும். முக்கியமாக வீக்காக இருக்கிற எக்ஸை சாப்பிட்ரும். அப்படி பிறக்கக்கூடிய குட்டிகள் 1.2 முதல் 1.5 மீட்டர் நீளம் வரை இருக்கும். பிறக்கும் பொழுதே வேட்டையாடக்கூடிய வகையில் பற்கள் அமைந்திருக்கும். ஒரு பிரசவத்தில் 2லிருந்து 14 குட்டிகள் ஆரோக்கியமாக பிறக்கும். குட்டி போட்ட உடனே அம்மா விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த குட்டிகள் தன்னை தானே பார்த்து வளர்ந்துக்க வேண்டியதுதான். ஒரு சுறா தன்னுடைய பாலின பெருக்க நிலையை அடைய பெண் சுறாக்கு 12லிருந்து 18 வருடங்களும் ஆண் சுறாக்கு 9 முதல் 10 வருடங்களும் ஆகும். சுறாக்களுக்கு இயற்கையான எதிரிகள் பெரியதாக யாரும் இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தன் இருக்கான், ஓர்கோ. அவனை வேற வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். பொதுவாக சுறாக்கள் 70 வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியதாகும். ஷார்க் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததுக்கு ஆதாரமாக ஒரு காலத்தில் கடலுக்குள்ளே இருந்து இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதிகளில் அதனுடைய படிமங்கள் கிடைச்சிருக்கு. அதில் யூஎஸ் ஸ்கேனர்ஸ் கிரேட் பிளைன்ஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஷார்க் படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏஜஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ், மீன்களின் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவோனியன் பீரியடில் வாழ்ந்த ஷார்க் எச்சங்கள் ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் நம்மளுடைய இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான் பாலைவனத்தில் ஜெய்சல்மார் மற்றும் பார்மர் பகுதிகளில் சுறாவின் பற்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது போன்று சஹாரா பாலைவனங்கள்லையும் சில பகுதிகளில் ஷார்க்குடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஷார்க்கினுடைய பற்கள் மட்டுமே இந்த படிவங்களில் அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷார்க்கிற்கு எலும்புகள் கிடையாது. அதற்கு கார்டிலேஜ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தசைப்பிடிப்பான அமைப்பு தான் அதனுடைய எலும்புகள் போன்று செயல்பட்டுட்டு வருது. இந்த ஷார்க்கானது கோல்டு பிளட்டட் அப்படிங்கிறதுனால உடலில் மெட்டபாலிசம் குறைவாக இருக்கும். ஸோ ஷார்க் ஒரு வாரத்தில் எடுத்துக்கக்கூடிய உணவினுடைய எடை அதனுடைய உடல் எடையிலிருந்து 1 முதல் 10% தான் இருக்கும். ஒரு வருடத்திற்கு 100 மில்லியன் ஷார்க் கொல்லப்படுது அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறாங்க. இதற்கு காரணம் அதிகப்படியான மீன் பிடித்தல், தவறுதலாக வலையில் சிக்குதல், ஷார்க் ஃபின்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய துடுப்புகளை அறுத்தல். இதனால் இவங்களுடைய இனமே அழிஞ்சிட்டு இருக்குது. குறிப்பாக ஹேமர் ஹெட் மற்றும் ஓசானிக் ஒயிட் டிப் இந்த சுறா இனங்கள் கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்ட் அப்படின்னு IUCN லிஸ்ட்டில் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் இந்த சுறா கடலுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இவங்க தான் டாப் ப்ரிடேட்டர், கடல் உணவுச் சங்கிலியில் தலைமை இடத்துல இருக்காங்க. முக்கியமாக நோய்வாய்ப்பட்ட வீக்காக இருக்கிற அதிக எண்ணிக்கையில் இருக்கிற ப்ரிடேட்டர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பவளப்பாறைகளை சாப்பிடக்கூடிய மீன் இனங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுல இந்த சுறாக்கள் முக்கிய பங்கு வகிக்குது. மிட் லெவல் ப்ரிடேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்களை கண்ட்ரோல் பண்ணி அதனுடைய பாப்புலேஷனை குறைவாக்கி சிறு சிறு மீன்கள் வாழ்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் பரப்பக்கூடிய இறந்து போன மீன்களை இது உணவாகவும் எடுத்துக்குது. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, சுறா அப்படிங்கிறது ஒரு கடலுக்கு ஒரு போலீஸாகவும் டாக்டராகவும் ஒரு ஜெனிட்டராகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, ஓவர் பாப்புலேட்டட் மற்றும் பெரிய ரவுடி மீன்களை வேட்டையாடி ஒரு சமநிலை உருவாக்குறதுல ஒரு போலீஸாகவும், குப்பைகளை பொறுக்கி நோய் பருவத்தை தடுக்கிறதுல ஒரு ஜெனிட்டராகவும், வீக்கான மற்றும் நோய்வாய்ப்பட்ட மீன்களை வேட்டையாடுறது மூலியமாக டிசீஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுனால டாக்டராகவும், ஈகோ சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சராகவும், இயற்கை சூழ்நிலைக்கேற்ப தன்னை தகவமைத்து எவ்வளோ பெரிய இயற்கை பேரழிவுகள் வந்தாலும் அதில் தன்னை பாதுகாக்கிறதுல ஒரு மற்ற உயிரினங்களுக்கு ஒரு டீச்சராகவும் இருக்குது. இப்படிப்பட்ட சுறா இனங்களை நம்ம கடல் மாசுபடுத்துதலை தடுப்பதன் மூலமாக இந்த சுறாக்களை நாம் காப்பாற்ற முடியும். இது என்னுடைய முதல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் நான் என்ன மாற்றிக்கணும், என்ன மாதிரியான டாபிக் வேணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.